சில விஷயங்கள் சில புத்தகங்களில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு புரிய மாட்டேங்குது, அதனால நான் விட்டுடுறேன். சிலருக்கு புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கமே கிடையாது. எப்படி நான் இந்த பழக்கத்தை கிரியேட் பண்ணுறது? எதற்கு முதல்ல நான் வந்து ஒரு புக்கை வாங்கி வச்சு ஆறு மாதம் படிக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், படிக்க முடியலங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க.
முதல்ல
நீங்கள் எப்படிப்பட்ட புத்தகமாக இருந்தாலும் சரி, அந்த புக்கை எடுத்து படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த புத்தகம் நீங்கள் ஏன் படிக்காம நீங்கள் தெளிவாக எழுதும் போது தான் உங்களுக்கு அந்த புத்தகத்துடைய முழு பலன் கிடைக்கும், நீங்கள் படிக்கிறதுக்கான பலன் கிடைக்கும்.
படிக்கணும்.
ஒரு புத்தகம் எதுக்கு படிக்கிறோம்னா நம்ம லைஃப்பை நம்ம டெவலப் பண்ணிக்கிறதுக்காக படி. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நிறைய பேருக்கு புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கம் இருக்குது, ஆனால் படிக்க டைம் இல்லை. படிக்கிறேன், அதில் படித்த விஷயங்களை புரிஞ்சிக்கிறேன், படிக்கும்போது புரிஞ்சிக்கும் போது சூப்பராக இருக்குது, இந்த என் லைஃப்பில் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி லைஃப்பை டெவலப் பண்ணணும்னு பார்க்குறேன், பெருசாக அது பண்ண முடியல. சில விஷயங்கள் சில புத்தகங்களில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு புரிய மாட்டேங்குது, அதனால் நான் விட்டுடுறேன். சிலருக்கு புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கமே கிடையாது. எப்படி நான் இந்த பழக்கத்தை கிரியேட் பண்ணுறது? எதற்கு முதல்ல நான் படிக்கணும்? எனக்கு தான் நிறைய விஷயம் தெரியுமே, அதை புக்கில் நான் தெரியாத விஷயமா போட்டு படிச்சுட்டு சொல்ல ஐ மீன் சொல்லி கொடுத்துட போகிறாங்க. இந்த மாதிரி பலருக்கும் பல நிலைகள் இருக்கும் பார்த்தீங்களா. எல்லாருக்குமான வீடியோ தான் இது. புத்தகம் படிக்கணும்னு நினச்சாலும் சரி, படிக்க எனக்கு நிறைய தெரியும்னு நினச்சாலும் சரி, எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, என்னோட ஐடியா என்னோட சஜஷன் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு புத்தகம் படிங்க. அதாவது ஏதாவது ஒரு புத்தகம் படிங்க, உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி, உங்கள் மோட்டிவேஷனுக்கு தகுந்த மாதிரி, உங்கள் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், அதாவது ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்னால் நீங்கள் எதை நீங்கள் எனக்கு சூப்பராக வரணும், எனக்கு ஆரோக்கியத்துக்கு முக்கியமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்குறேன், அப்போ ஆரோக்கியம் சம்மந்தமான புத்தகங்கள், நான் பொருளாதாரம் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு பார்க்குறேன், அதுக்கு சம்மந்தப்பட்ட புத்தகங்கள், அதெல்லாம் ஓகேங்க. பட் நான் செல்ஃப் மோட்டிவேஷன் பண்ண அதுக்கு சம்மந்தப்பட்ட புத்தகங்கள், உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் தேவைப்படுகிறதோ அதற்கு சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் நிச்சயமாக படியுங்கள். ஏன்னா இப்போ ஒரு ஒரு சஜஷனுங்க, ஒரு புக்கு ஒன்று படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே நாளில் உட்காந்துலாம் படிக்க முடியாது. ஒரு ஒரு முந்நூறு பக்கம் இருக்கக்கூடிய புத்தகம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு முந்நூறு பக்கம் இருக்கக்கூடிய புத்த புத்தகம் ஒன்று எடுக்கிறீங்க, ஒரு புக் எடுக்கிறீங்க, தினமும் பத்து பக்கம் படிங்க போதும். ஒரு தினமும் ஒரு பத்து பக்கம் படிங்க, முந்நூறு பக்கம் முப்பது நாளில் முடிச்சிட முடியுமா? இப்போ வருஷத்தில் பன்னெண்டு புக்கு. நான் வந்து ஒரு புக்கை வாங்கி வச்சு ஆறு மாதம் படிக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க, படிக்க முடியலங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? மொத்தமாக தான் படிக்க முடியாது, பத்து பத்து பக்கமாக படிங்க. படிச்சீங்கன்னா மாசத்து வருஷத்தில் பன்னெண்டு புத்தகம் படித்து முடிக்கலாம். இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு புக்கில் இருந்து உங்கள் லைஃப்பை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் எடுங்க, கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. பன்னெண்டு பாயிண்ட்டு ஒரு வருஷத்தில் கிடைச்சிடுது. இந்த பன்னெண்டு பாயிண்ட்டையும் ஒன்று ஒன்றா நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இம்ப்ளிமெண்ட் கொண்டு பண்ணி கொண்டு வரும்போது அடுத்த ஒரு வருஷத்துலேயே உங்கள் life more than twelve percentage develop ஆகிவிடும். நான் சொல்கிற கணக்கு சாதாரண சின்ன கணக்கு.
காமனாக போடக்கூடிய கணக்கில் சொல்கிறேன். இதை ஆக்சுவலாக ப்ராக்டிக்கலாக என்ன நடக்குது அப்படின்னா more than fifty percent develop ஆகிவிடும். நீங்கள் எந்த சப்ஜெக்ட்டுக்கு உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த சப்ஜெக்ட் நீங்கள் சூப்பராக டெவலப் ஆகிடுவீங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இம்ப்ளிமெண்டேஷன் நிறைய வரும், வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சரி, இது ஓகே, படிக்கலாம். எப்படி படிக்கணும், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முதல்ல நீங்கள் எப்படிப்பட்ட புத்தகமாக இருந்தாலும் சரி, அந்த புக்கை எடுத்து படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த புத்தகம் நீங்கள் ஏன் படிக்கணும் நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த புத்தகம் நான் ஏன் படிக்கணும்? ஒரு மோ மோட்டிவேஷனுக்கான ஒரு புக் எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மோட்டிவேஷனுக்கான புக்கை நான் என்ன ஏன் படிக்கணும்? அப்போ எனக்கு மோட்டிவேஷன் கம்மியாக இருக்கா? உண்மையை ஒத்துக்கோங்க. எஸ், எனக்கு கம்மியாக இருக்குது, எனக்கு அறிவு கம்மியாக இருக்குது, எனக்கு நாலேஜ் கம்மியாக இருக்குது, எனக்கு இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதற்காக நான் இந்த புக் எடுத்து படிக்கிறேன்ற ஃபர்ஸ்ட் அந்த திங்கிங் தாட் ப்ராசஸ்க்குள்ளே வாங்க. எஸ், இதற்காக நான் இந்த புத்தகம் படிக்கிறேன். சரி, அடுத்தது அந்த புத்தகம் எதற்காக எழுதப்பட்டது? இப்போ மோட்டிவேஷன் புக்காக இருந்தால் கூட இந்த மோட்டிவேஷன் புக் எதற்காக எழுதப்பட்டது? உண்மையாகவே மற்றவங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக ஆத்தர் அதற்காக தான் எழுதியிருக்காங்க. சரி, ஓகே. இப்போ என்னோட தேவையும் அந்த புத்தகத்தோட இருக்கக்கூடிய கண்டென்ட்டோட அந்த தேவையும், அதாவது அதோட நிறைவேறுகிறது இங்கே. சரி, இப்போ ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிட்டேன். இது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுதின புக்கு, இது பத்து வருஷத்துக்கு முன்னாடி எழுதின புக்கு, இது எப்படிங்க எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு பார்த்தா அந்த கண்டென்ட் இன்னைக்கு என் லைஃப்பில் எப்படி யூஸ் பண்ண முடியும்? ஆக்சுவலாக ஆத்தர் அந்த விஷயத்தை ஒரு உள்ள புக்கை புக்கை திறந்து வச்சு படிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஃபஸ்ட்டு சாப்டர் எடுத்து படிக்கிறோம். இதை படிக்கும்போது இந்த ஆத்தர் இந்த விஷயத்தை எதற்காக இங்கே சொல்லியிருக்கார், இல்லை இவர் என்ன அர்த்தத்தில் இதை சொல்லிக்கிட்டு இருக்கார், இப்போ நான் இதை என்ன அர்த்தத்தில் நான் எடுத்துக்கிறேன், இப்போ நான் இந்த அர்த்தத்தை எடுத்துக்கிட்டு இந்த விஷயத்தை என் லைஃப்பில் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா, பண்ண முடிஞ்சால் நான் எப்படி இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு எழுத வேண்டும். நீங்கள் புத்தகம் படிக்கிறதுங்க சாதாரணமாக படிச்சுட்டு அப்படியே மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறது கிடையாது. உங்களுக்குள்ளே போய் சேரணும்னா நீங்கள் எழுதுங்க. ஒரு பேராகிராஃப் படிக்கிறீங்க, இல்லை ஒரு பேஜ் படிக்கிறீங்க, நீங்கள் உட்காந்து எழுதுங்க. இதுலேருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன், இதுலேருந்து என் லைஃப்க்கு நான் என்ன டெவலப் பண்ணிக்க முடியும், இதை நான் எப்படி என் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்னு எழுதுங்க. உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எழுதுங்க. ஆத்தர் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லியிருப்பார், உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எழுதுங்க. சரிங்களா? எழுதுறீங்க. ஒரு ஒரு நாளைக்கு பத்து பத்து பக்கம் படிங்க, பத்து பத்து பக்கம் எழுதிக்கிட்டே வாங்க. அதாவது நீங்கள் எத்தனை எழுதுறீங்களோ அந்த பத்து பாயிண்ட் நீங்கள் எழுதுறீங்களா, பத்து பத்து பேஜுக்கான ஒரு ரெண்டு பேஜுக்கு எழுதியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுலேருந்து இன்னைக்கு இன்னைக்கு தான் இந்த பத்து பக்கம் படித்தேன், இந்த பத்து பக்கத்தில் இந்த விஷயங்கள் எழுதியிருக்கிறேன், ஒரு ஒரு பேராகிராஃப் ஒரு பாயிண்ட் நான் எடுத்து வச்சிருக்கிறேன், இதில் இன்னைக்கு நான் எதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும் அப்படின்ற பாயிண்ட் ஏதாவது இருக்கான்னு எடுங்க. உங்கள் மனநிலையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் சரி, உங்கள் ஃபிசிக்கல் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் சரி, உங்கள் உறவு அந்த பாயிண்ட் எங்கே நான் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்னு எடுங்க. எடுத்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிங்க. அப்போவே அந்த மாதிரிலாம் ஒரு பத்து பக்கம் படிச்சிட்டேன், இம்ப்ளிமெண்ட் பண்ணுற அளவுக்கு பெரிய பாயிண்ட்லாம் எதுவும் இல்லைங்க. பரவாயில்ல, உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்குன்னு எழுதிக்கோங்க. அந்த நோட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நோட்ஸ் திரும்ப ஒரு தடவை படிச்சுக்கோங்க. படிச்சுக்கிட்டு அதை மைண்டுக்குள்ளே அப்படியே ஓட்டிக்கிட்டே இருங்க. இன்றைக்கி இந்த புக்கை படித்தோம், இதில் இப்படி சொல்லியிருந்தாங்க, அதை அப்படி சொல்லியிருந்தாங்கன்னு மைண்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருங்க. சரி, அடுத்த நாள் அடுத்த பக்கம் படிக்கிறோம், அடுத்த நாள் அடுத்த பத்து பத்து பக்கம் படிக்கிறோம். படித்து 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 மொத்தமாக அந்த புக்குக்கான ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கீங்க பாருங்கள். ஒரு அரை மணி நேரம் உட்காந்து இல்லை ஒரு மணி நேரம் உட்காந்து நோட்ஸை ஃபுல்லாக படிங்க. அந்த புக்கை மொத்தமாக படிக்க சொல்லலை, அந்த நோட்ஸை மட்டும் படிங்க. நீங்கள் முப்பதாவது நாள் ஃபஸ்ட்டு பக்கத்து பக்கத்துலேருந்து ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதை படிக்கும்போது உங்களுக்கு வேறு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா தினமும் பத்து பத்து பக்கம் படித்து நம்மளுடைய அறிவு நிலை, புத்திசாலித்தனம், ஞானம் கொஞ்சம் உயர்ந்திருக்கும், கொஞ்சம் மாறி இருக்கும், நம்ம நிலை மாறி இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு பத்து பக்கம் எடுத்து வச்ச நோட்ஸ் திரும்ப படிக்கும்போது நம்ம வேறு மாதிரி புரிய ஆரம்பிக்கும். ஒரே புக்கு தான், ஒரே கண்டென்ட் தான், நீங்கள் எடுத்த நோட்ஸ் தான், உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்ட விதம் தான், ஆனால் உங்களுக்கு மறுபடியும் வேறு வேறு அர்த்தத்தை சொல்லி கொடுக்கும். ஆக இந்த ஒரு புத்தகம் எடுத்து இதை படித்து அதுலேருந்து உள்ளுக்குள்ளே ஜூஸ் வாங்கி, உள்ளுக்குள்ளேருந்து ஜூஸ்னால் என்னங்க, அந்த ஜூஸ் கிடையாது, அதுலேருந்து சக்தி, அதில் என்ன சொல்ல வராங்களோ அது முழுமையாக எடுத்து உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு போய் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிங்க. சில புத்தகங்கள் சின்னதாக இருக்கும், சில புத்தகங்கள் நானூறு ஐநூறு பக்கங்கள் இருக்கும், அது கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கும். ஆனால் நிச்சயமாக வருஷத்துக்கு மினிமம் பத்து புத்தகங்கள் படிக்க முடியும். இல்லைங்க நான் ஆடியோ புக்கு கேட்டுக்கிறேங்க, ஆடியோ புக்கு கேளுங்க, வேணான்னு சொல்லலை. ஆடியோ புக்கில் கேட்டால் நீங்கள் வந்து நோட்ஸ் எடுக்க மாட்டீங்க, ஏன்னா வேகமாக அவங்க சொல்லிட்டு போயிட்டு இருப்பாங்க, நீங்கள் நோட்ஸ் எடுக்க மாட்டீங்க. ஆடியோ புக்குங்கிறது it's a information, நீங்கள் நோட்ஸ் எடுத்தால் it's a transformation. நீங்கள் ஆடியோ புக்கு கேட்டு நோட்ஸ் எடுத்தாலும் ஓகே, ஃபிசிக்கலாக புக்கு படித்து நோட்ஸ் எடுத்தாலும் ஓகே. இதில் இன்னொரு விஷயம், அந்த புக்கு எனக்கு பிடிஎஃப்ல கிடைக்கிது, சரிங்களா? சிலர் வந்து பிடிஎஃப்லேயே படிச்சுக்கிறேன்னு சொல்லுவாங்க. என்னோட சஜஷன், என்னோட ஓன் சஜஷன் தாங்க இது. பிடிஎஃப்ல படிக்கிறதை விட அந்த புத்தகம் கடையில் வாங்கி இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி ஃபிசிக்கல் காப்பியாக இருக்கிறத வாங்கி நீங்கள் படிங்க. ஏன்னா இந்த புத்தகத்துலேருந்து ஒரு விஷயம் நீங்கள் எடுத்துக்க எடுத்துக்கிறீங்க, உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படணும் அப்படின்னா நீங்கள் அதற்காக ஏதோ ஒரு விஷயம் விலை கொடுத்து கொடுத்துருக்கீங்க. அது ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறுரூபாங்க ஒரு புக்கு. இப்போ நான் வந்து அதை பிடிஎஃப் எடுத்து போட்டு நான் பிரிண்ட் அவுட் எடுத்தால் கூட எனக்கு கம்மியாக தாங்க, பரவாயில்ல பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்தால் நூறுரூபா தாங்க ஆகும், எடுத்துக்கோங்க. ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு நீங்கள் நினைக்காதீங்க, அந்த விலையை நினைக்காதீங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்தாலும் பரவாயில்ல, சரிங்களா? ஆயிரத்தி ஐநூறுரூபாங்கிறது அப்போ எந்த அளவுக்கு வேல்யூ கண்டென்ட் இருந்தால் அவங்க அந்த விலையை வச்சுருப்பாங்கன்னு பாருங்கள். அப்போ அந்த விலையை கொடுத்து நீங்கள் வாங்கின புக்கு அதுக்கு தகுந்த வேல்யூ நீங்கள் உள்ளுக்குள்ளே எடுப்பீங்க. பிடிஎஃப்ல நாலு பக்கம் படிச்சுட்டு ஓகே சுமாராக தான் இருக்குது புக்கு, டெலிட் பண்ண அடுத்த பிடிஎஃப் எடு அப்படின்னு சொல்லிடுவீங்க. இதை காசு கொடுத்து வாங்கினா கா அட்லீஸ்ட் காசுக்கு வேல்யூ கொடுத்துருங்க பாருங்க, அதுக்காக புக் எடுத்து படிப்பீங்க. ஸோ முடிஞ்ச அளவு ஃபிசிக்கல் காப்பி வச்சு படிங்க. ஆடியோவை கேட்டுட்டு அதில் என்ன சொல்லியிருக்காங்க நோட்ஸ் எடுக்க ஆரம்பிங்க. நோட்ஸ் நீங்கள் எழுத எழுத தாங்க உங்களுக்குள்ளே போய் சேரும்.
ஸோ ஃபஸ்ட்டு என்னது, அந்த புத்தகம் நான் எதற்கு படிக்கணும், அந்த புத்தகத்தை அவங்க எதுக்காக எழுதியிருக்காங்க, அதை படிக்க ஆரம்பித்த பிறகு அதில் என்ன சொல்ல வந்திருக்காங்க, நம்ம எப்படி புரிஞ்சுக்கிட்டோம், நாலாவது பாயிண்ட்டு. அஞ்சாவது பாயிண்ட்டு, இந்த விஷயத்தை நான் எப்படி டுடே லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறேன், இன்றைய வாழ்க்கை முறையில் எப்படி நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறேன், இதெல்லாமே நீங்கள் தெளிவாக எழுதும் போது தான் உங்களுக்கு அந்த புத்தகத்துடைய முழு பலன் கிடைக்கும். நீங்கள் படிக்கிறதுக்கான பலன் கிடைக்கும். ஒரு புத்தகம் எதுக்கு படிக்கிறோம்னா நம்ம லைஃப்பை நம்ம டெவலப் பண்ணிக்கிறதுக்காக படிக்கிறோம். சரிங்களா? அதனால் படிங்க, நிறையா படிங்க, நிறைய விஷயம் கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் எங்கெங்கெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். இம்ப்ளிமெண்ட் பண்ணி வாழ்க்கையை டெவலப் பண்ணிப்போம். புத்தகம் படிக்கிறது கரெக்டான முறையில் படித்து வாழ்க்கையை சூப்பராக மாற்ற முடியுங்க. நிறைய புத்தகம் படிங்க. அதுக்குன்னு குங்குமம் குங்குமம் இது மாதிரி இந்த புக்கெல்லாம் நான் சொல்ல வரல. அது படிக்கிறது அது என்டர்டைன்மெண்ட்டுக்காக படிங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய புத்தகத்தை நீங்கள் படிங்க. இன்னொரு விஷயங்க, நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி புரட்டி போட்டு எடுத்து பார்த்து புத்தகம் நல்ல புத்தகமாக செலக்ட் பண்ணி எடுக்கிறீங்க பாருங்கள், அது நல்ல புத்தகமாக கூட இருக்கலாம். ஆனால் உங்களை புரட்டி போட்டு எடுக்குது பாருங்கள், திருப்பி படிக்க எப்பா என் லைஃபை மாற்றுன்னு பாருங்க, அதுதான் மிக சிறந்த புத்தகம் உங்களுக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புத்தகம் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி புத்தகம் உங்களே புரட்டி போட்டு எடுக்கிற புக்கை ரெண்டு மூணு தடவை படிங்க. படித்து நிறைய நோட்ஸ் எடுங்க, உங்கள் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக வாழ்க்கையில் முன்னேறலாங்க. வாழ்க வளமுடன்.